ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான Rose milk எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவு பால் எடுத்து காய்ச்சி எடுத்துக்கிட்டோங்க. பாருங்கள், ஒரு கிளாஸு காய்ச்சின பாலை இப்போ சேர்த்துக்கிறேன். பால் வந்து காய்ச்சி தான் சேர்த்துக்கணும். பாருங்கள், அப்புறம் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த ரோஸ் சிரப்பு, சர்பத்து சிரப்புன்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதிலே வந்து சுகர் கண்டெயின் இருக்கும், அதனால் நம்ம சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினாலே போதும். இனிப்பு அதுக்கு வந்துடும், தேவையான இனிப்பு. பாருங்கள், இப்போ இதை நல்லா ஸ்பூன் வச்சு கிண்டி விட்டுக்கலாம். இந்த ரோஸ் மில்க்கு நல்லா கூலிங்காக இருக்கிறதுக்காக ஒரு ஆறு ஐஸ் டியூப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சேர்த்து குடித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையான Rose milk ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.